எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இன்று உங்களை பார்ப்பதில் எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? இன்றைக்கு நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை தியானிக்க போகிறோம். அது சங்கீதம் பதினெட்டு இருபத்தி ஒன்பதிலே வாசிக்கிறோம். அந்த வசனம் சொல்லுகிறது, உம்மாலே, ஆண்டவராலே, தேவனாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன். சேனைன்றது எப்படி இருக்கும்? குதிரைகள் நிறைய இருக்கும், யானை இருக்கும், படை என்னென்னமோ காலாட்படை எல்லாம் இருக்கும், பயங்கரமாக இருக்கும். அந்த சேனைக்குள்ளே நான் பாய்ந்து போவேன். என்ன பாருங்க விசுவாசம், அதாங்க விசுவாசம். என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். நீங்கள் ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் அருமையான வாக்குத்தத்தம், அதை அப்படியே நிறைவேற்றுவார். இன்றைக்கி நீங்கள் ஒரு வேளை ஒரு பெரிய மதில் போல பிரச்சனை உங்கள் முன்னால் இருக்கலாம், அல்லது ஒரு சேனைக்குள்ளே புகிறது போல ஒரு பயங்கரமான நிலைமை இருக்கலாம். ஆனால் அந்த வசனத்தின்படி நீங்கள் ஆண்டவரத்தில் கேளுங்க, இந்த வசனத்தின்படி எனக்கு நீர் உதவி செய்யும். உம்மாலே, உம்மாலே, அதான் முக்கியம் பாருங்கள். ஆண்டவரால் எல்லாம் கூடும். நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்கும். இதான் வசனம் சொல்லுகிறது. பாருங்க, நான் சுருக்கமாக என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடந்த சொன்னால் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய கணவர் இறந்த பிறகு அதற்கு வரைக்கும் நான் பெரிய பெரிய மீட்டிங்கெல்லாம் அவரோடு போயிருக்கிறேன். பல நாட்கள் நாங்கள் பிரசங்கம் பண்ண இருக்கும்பொழுது நான் கூட சேர்ந்திருக்கிறேனே தவிர நான் பிரசங்கம் பண்ணதில்லை, கூட இருப்பேன், அவ்வளவுதான். ஆனால் அவர் இறந்த பிறகு எனக்கு ஒரு பெரிய அழைப்பு வந்தது. அயல்நாடு, அதாவது ஆஸ்திரேலியாவை சேர்ந்த சில நாடுகள். எனக்கு வெளிநாட்டுக்கு போகிறது, உள்நாட்டுக்கே கஷ்டம், இன்னும் வெளிநாட்டுக்கு போகணும். எப்படி நான் தனியாக ஒரு பெண்ணாக நான் செய்ய முடியும் என்று ஒரு மதில் மாதிரி வந்துருச்சு. நான் என்ன செய்தேன் தெரியுமா? சுருக்கமாக சொல்லுகிறேன். முழங்கால் படியிட்டேன். மூன்று நாள் உபவாசித்து ஜெபித்தேன். கர்த்தர் அதில் ஒரு பலனை கொடுத்தார், வசனங்களை கொடுத்தார், செய்தியை கொடுத்தார். இருபத்தி மூன்று நாளில் பதினேழு செய்தி கர்த்தர் எல்லாவற்றையும் கொடுத்தார். ஒரு போதகர் எனக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆலயம் போன பொழுது இதே வசனத்தை சொல்லி பிரசங்கம் பண்ணார். உம்மாலே ஒரு மதிலை தாண்டுவேன். எனக்கு மதில் போல இருக்குது இந்த காரியம், எப்படி ஆகும்? நான் போனதே கிடையாது. ஒரு மெசேஜ் கொடுப்பேன், அவ்வளோதான். இத்தனை மெசேஜ், அதுவும் வெளிநாட்டில் இங்கிலீஷில் தான் எல்லாம் பேசணும். எனக்கு பெரிய மலைப்பு மாதிரி இருந்தது. ஆனால் கர்த்தரை உருக பற்றி கொண்டேன். முழங்கால் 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 இருந்து கர்த்தரிடத்துல காரியங்களை சமர்ப்பித்தேன். நான் போனேன். அதே போல சேனைக்குள் பாய்ந்து போகவும், தேவனாலே ஒரு மதிலை தாண்டவும், அத்தனை மீட்டிங்கை வெற்றிகரமாக முடிக்க, ஆசீர்வாதம் முடிக்க, அநேக அற்புதங்கள். இருபத்தெட்டு வருஷம் ஒரு சகோதரி பிசாசின் கட்டுக்குள்ளே இருந்தவங்க விடுதலை ஆனாங்க. இப்படி அற்புதங்கள் ஏராளம். எனக்கே ஆச்சரியம், நானா என்னையா? ஆம், எதற்கு காரணம் ஒரே ஒன்று தான். நான் சேனைக்குள்ளே கர்த்தரால பாய்ந்து போனேன், என் தேவனாலே மதிலை தாண்டினேன். இன்றைக்கு உங்களுக்கு முன்னால் மதிலை போன்ற காரியம் இருக்கலாம், பெரிய கவலையான காரியம் இருக்கலாம், என்ன ஆகுமோ, எப்படி செய்ய போறேனோ. ஆண்டவராலே எல்லாம் கூடும். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நெருக்கம். பிரியமானவர்களே, எனக்கு உதவி செய்தவர், அந்த தனிமை நிலைமையில் என்ன செய்யப்படும் கவலையில் எனக்கு அதை ஜெபிப்பதற்கு ஒரு தனி வீடு, ஒரு அம்மா ஒரு ஐயா எனக்கு திறந்து கொடுத்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்கன்றாங்க. தனி வீடு போய் ஜெபம் பண்ணேன். ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்தில் ஆண்டவர் பேசினார். இப்படி என்னை தைரியப்படுத்தி அத்தனையும் வெற்றிகரமாக முடித்தார். பிரயாணங்களை வாய்க்க செய்தார். உங்களுக்கும் செய்வார். இன்றைக்கு கண்ணீரோடு இருக்கிறீங்களா? பயந்து கொண்டிருக்கிறீங்களா? என்ன ஆகுமோ, இது எப்படி ஆகுமோ, இந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டேனே, இது என்ன ஆகுமோ என்று பயந்து கொண்டிருக்கிறீங்களா? ஆஸ்பத்திரிக்கு போகிறோமே, இந்த வியாதின்னு சொல்கிறாங்களே, என்னென்னமோ சொல்கிறாங்களே, நான் என்ன செய்வேன், எனக்கு பணம் எங்கேருந்து வரும்? கர்த்தர் உங்களுக்காக செய்வார். உம்மாலே கர்த்தரால் எல்லாம் கூடும். இந்த ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அருமை தகப்பனே, உம்மால் எல்லாம் கூடும் சுவாமி. உம்முடைய பிள்ளைகள் யார் யார் கவலையோடு பாரத்தோடு என்ன செய்வது என்று தெரியாமல் தவிக்கிறார்களோ, வீடு இல்லை, வாசல் இல்லை, எங்கே போவேன், எல்லாரும் என்ன கைவிட்டுட்டாங்களே என்று அழுது கொண்டிருக்கிறார்களோ, ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உம்மை நோக்கி பார்க்க, உம்மை நோக்கி பார்க்க, உம்மை பற்றி கொள்ள பிள்ளைகள் கற்றுத்தாரோப்பா. அது மூலமாய் அவர்கள் உம்மாலே ஒரு சேனைக்குள்ளே பாய்ந்து போகட்டும். ஆண்டவரே விடுதலையை கொடுவோம்ப்பா. சுகயினத்தை வியாதியிலிருந்து விடுதலையை கொடுவோம்ப்பா. கண்ணீரிலிருந்து விடுதலையை கொடுவோம்ப்பா. கஷ்டமான சூழ்நிலையிலே அவர்களுக்கு முன்னாலே சென்று அதை லகுவாக்கி தாருவோம்ப்பா. பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்ய நீ செய்கிறபடியால், இப்பொழுது நீர் செய்கிறபடியால், விடுதலை ஆக்குகிறபடியால் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.